அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வி. சிவா அம்மு நாடக அமைப்பாளர். வைகாசி மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்னைக்கு நம்ம பூவரசன் நாடக மன்றம் அவலூர்பேட்டை லைன்ல கடப்பநந்தல் அப்படிங்கிற ஊர்ல நம்ம பூவரசன் நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆரணி சக்தி நாடக மன்றம் காட்பாடி பக்கத்துல வி. புதூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சக்தி நாடக மன்றத்துக்கு நாடகம். காஞ்சி கௌரி நாடக மன்றம் கண்ணமங்கலம் அடுத்த பெரிய சலமநத்தம். சபரி நாடக மன்றம் வாலாஜா தலங்கை அடுத்த வரதராஜபுரம். திருவலம் அசோக் நாடக மன்றம் கண்ணமங்கலம் அடுத்த மேட்டுப்பாளையம். வடஇலுப்பை பரணி நாடக மன்றம் சாத்துமதுரை அடுத்த வசந்தபுரம். ஆஞ்சநேயர் நாடக மன்றம் மதுராந்தகம் அடுத்த தண்டுமாரியம்மன் கோவில். முத்துமாரியம்மன் நாடக மன்றம் பாகாயம் அடுத்த பல்ல இடையம்பட்டி. வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம் ஆரணி திருமணி அடுத்த கள்ளித்தாங்கல். பத்மா நாடக மன்றம் மேல்மருவத்தூர் அடுத்த 23A Kolathur. Jayalakshmi நாடக மன்றம் வேலூர் அடுத்த கொட்டாவூர். துளசி நாடக மன்றம் கேலூர் அடுத்த விளாங்குப்பம் காலனி. நவீனா நாடக மன்றம் காஞ்சி கடலாடி அடுத்த கல்பயிர். செய்யாறு வாணி நாடக மன்றம் வந்தவாசி டு கீழ்கொடுங்காலூர் அடுத்த வேலியம்பாக்கம். துர்காதேவி நாடக மன்றம் வடமாதிமங்கலம் அடுத்த அரியத்தூர். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம் செஞ்சி அடுத்த கல்லடிக்குப்பம். முத்தாலம்மன் நாடக மன்றம் ஒட்டம்பட்டு, செஞ்சி ஒட்டம்பட்டு அடுத்த தென்புதுப்பட்டு. நந்தினி நாடக மன்றம் செஞ்சி அடுத்த நெகனூர் புதூர். ஆரணி வள்ளி நாடக மன்றம் தேசூர் அடுத்த தேசூர் பள்ளத்தெரு. தனம் நாடக மன்றம் கண்ணமங்கலம் அடுத்த வண்ணாங்குளம். தனுஷ் நாடக மன்றம் வெள்ளிமேடுப்பேட்டை அடுத்த புலியனூர். இன்னைக்கு இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்கு. நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. இது வரைக்கும் நம்மளுடைய Arani SivaAmmu nadaga Mandram YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் இப்போ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
அதாவது உங்கள் ஊரில் நான் ஒரு நாடகம் அனுப்புகிறேன்னு சொன்னால் அது உங்கள் மனசுக்கு திருப்தியாக இருக்கிறதுனால அப்படியே பக்கத்தூர், சொந்த பந்தம் நிறைய பேரை கூட்டிகிட்டு வந்துகிட்டே இருக்கிறீங்க. இந்த உணவு சங்கிலி மாதிரி தொடர்ந்து அந்த மாதிரி தான் எங்களுக்கு நாடக வாய்ப்பு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி நம்ம ஊரில் ஆடிட்டாங்களா அவ்வளோதான் அப்படின்ட்டு விடாமல் நம்ம சொந்த பந்தம் பக்கத்தூர் அக்கத்தூருக்கெல்லாம் சொல்லி நீங்கள் நாடக வாய்ப்பு கொடுக்குறீங்க. அந்த மாதிரி அன்புள்ளம் கொண்ட நாடக கலை ரசிகர்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. நீங்கள் எப்பவுமே உங்களுடைய சகோதரி அம்முக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. நாடக கலைக்கும் நிறைய வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் என்றும் தலை வணங்குகின்றேன். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.